வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி நம்ம கமகமன்னு மணமான சுவையான புளியோதரை எப்படி செய்கிறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு ஸ்பெஷலாக நம்ம மசாலா வறுத்து அரைச்சி செய்ய போகிறோம். எப்போ வேணாலும் நம்ம புளி சாதம் செய்யும் பொழுது இந்த மசாலாவை யூஸ் பண்ணிக்கலாம். எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். முதல்ல 2 எலுமிச்சை சைஸ் புளியை ஊற வச்சுக்கலாம். இப்போ நம்ம மசாலா வறுத்துக்கலாம். 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வர கொத்தமல்லி எடுத்திருக்கேன். இதை வாசம் வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். இதை ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். 1.25 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். இது பொன்னிறம் ஆகிற வரைக்கும் நம்ம வறுத்துக்கலாம். இப்போ இதையும் கொத்தமல்லியோடு சேர்த்து ஆற வச்சுக்கலாம். 2 டீஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள் சேர்த்துக்கலாம். எள் வெடிக்க ஆரம்பிக்கும் பொழுது நம்ம எடுத்துடலாம். இப்போ வாணலியில் 10 மிளகு சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பும் சேர்த்துக்கலாம். இது கலர் மாறி வாசம் வர வரைக்கும் வறுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கலர் மாறினதும் இப்போ நம்ம எடுத்துடலாம். 3 வரமிளகாயை கிள்ளி சேர்த்துக்கலாம். இதையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு ஆற வச்சிடலாம். அடுத்து ஒரு 15 கருவேப்பிலை இலை சேர்த்துக்கலாம். இதையும் இந்த மாதிரி வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். எல்லா பொருளும் நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா இதில் 2 சிட்டிகை அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். முடிஞ்ச வரைக்கும் நைஸாக அரைச்சிக்கோங்க. இதை வந்து நம்ம கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதை நீங்கள் 20 நாள் வரை வச்சு பயன்படுத்தலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். புளி சாதத்துக்கு நல்லெண்ணெய் சேர்த்தா தான் சூப்பராக இருக்கும். இல்லைன்னா கடலெண்ணெய் இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அதில் அரை டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். பொரிஞ்சதும் அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துட்டு ஒரு 10 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். 2 வரமிளகாயை கிள்ளி சேர்த்துக்கலாம். இதோட கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். பூண்டு நல்லா இந்த எண்ணெயிலே பொரிஞ்சு வரணும். இப்போ இதில் ஒரு சிட்டிகை அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம கரைச்சி வச்சுருக்க புளியை இதோட சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பையும் இதோட சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு கொதிக்க வச்சிடலாம். கொதிக்கும் பொழுது இடையில இடையில கிளறி விடுங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இது கொதித்து பாதியாக வந்ததும் நம்ம அரைச்சி வச்சுருக்க பொடியை ஆட் பண்ணிக்கலாம். 2 எலுமிச்சை சைஸ் புளி ஊற வச்சுருந்தோம். அதுக்கு 1 டீஸ்பூன் மட்டும் ஆட் பண்ணால் போதும். 1 டீஸ்பூன் ஃபுல்லாக ஆட் பண்ணிக்கலாம். இதையும் சேர்த்து கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் நம்ம அடுப்பை சிம்மில் வச்சிடலாம்.
இப்போ 5 நிமிஷம் கழித்து பாருங்கள், எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ நம்ம கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நமக்கு சூப்பராக புளிக்காய்ச்சல் ரெடி ஆயிடுச்சு. இதில் நீங்கள் முந்திரி வேணாலும் வறுத்து சேர்த்துக்கலாம். நான் வேர்க்கடலை 1/4 கப் அளவு எடுத்திருக்கேன். இதை நம்ம வறுத்துட்டு புளி சாதத்தில் சேர்க்கும் பொழுது நல்லா க்ரன்ச்சியாக புளி சாதம் சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம சுடு சாதத்தை ஆற வச்சுக்கலாம். ஆற வைக்கும் பொழுது ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துட்டு இந்த மாதிரி ஃபோர்க்கில் கலந்து விடுங்க. அப்போ தான் கட்டி ஃபார்ம் ஆகாமல் இருக்கும். ஆறுன சாதத்தை நம்ம எந்த பாத்திரத்தில் புளி சாதம் கிளற போகிறோமோ அந்த பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம ஃபோர்க் வச்சு கலந்து விடும் பொழுது சாதம் உடையாமல் இருக்கும். அதுக்காக தான் ஃபோர்க் யூஸ் பண்ணுறோம். முதல்ல பாதி சாதத்தை சேர்த்துட்டு புளிக்காய்ச்சல் பாதி அளவுக்கு சேர்த்துட்டு இது மேலே நம்ம இன்னொரு லேயர் சாதம் சேர்த்துட்டு இன்னொரு லேயர் புளிக்காய்ச்சல் சேர்த்து அதுக்கப்புறமா கலந்து விட போகிறோம். கலந்து விடுறதுக்கும் ஃபோர்க்கு தான் நான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் கரண்டி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபோர்க் எனக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது, சாதம் உடையாமல் அழகாக வருது. அதனால தான் நான் ஃபோர்க்லேயே கலந்து விடுறேன். இந்த டைமில் உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. எனக்கு கரெக்டாக இருந்தது, அதனால தான் நான் ஆட் பண்ணல எக்ஸ்ட்ரா. இப்போ இதில் வறுத்து வச்சுருக்க வேர்க்கடலையை சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நம்ம வறுத்தரைச்ச மசாலா வாசத்தோட கமகமன்னு ரொம்ப ருசியான புளி சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு நிச்சயமாக பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா வீடியோவும் லைக் பண்ணுங்கள், உங்களோட மற்ற ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனையும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.